ஒரு கட்டத்தில் நான் சிங்கப்பூரில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன்.
சரி. ஆ,
முதல் சிங்கப்பூர் இது வந்து ஒரு 1982 83லேருந்து 86
அந்த ரேஞ்சு.
அண்ணனுக்கு ஒரு ஷாக் இன்ஃபர்மேஷன் அது.
வரைக்கும்
ஸ்பேஸு
சொல்லுங்க சொல்லுங்க.
சிங்கப்பூரில் இருந்தேன் பாருங்கள். முதல் வேலை வந்து ஒரு வாத்தியாரை வேலை செஞ்சுட்டு இருந்தேன், ஒரு ப்ரைவேட் ஸ்கூல் சிஸ்டமேட்டிக்ன்ட்டு.
சரி.
அப்போ வந்து நான் வந்து மலேசியாலேருந்து வந்திருக்கேன் சிங்கப்பூரில் வேலை செய்யறதுக்கு. பசங்க வந்து எந்திரிச்சு நான் இங்கிலீஷ் கற்றுக் கொடுக்குறேன், காம்போசிஷன் எழுதுறேன்.
ம்
பசங்க வந்து ஒரு பையன் வந்து எந்திரிச்சு ஏன்னு சொல்கிறான், சார் நீங்கள் மலேசியாலேருந்து வராங்களே, நீங்களாம் ஏன் நிலத்தெலாம் அவ்வளோ வேஸ்ட் பண்ணுறீங்க? நாங்கள் காரில் போகும்போது நிறைய நிலம் அப்படியே இருக்குதுங்க.
ம் ம்
அது பாருங்க, சிங்கப்பூருக்கு நாங்கள் எவ்வளோ நல்லா செய்கிறோம்.
ம்
கோசமான காலியான நிலம் நம்ம வச்சுருக்க மாட்டோம், அதெல்லாம் கட்டடம் போட்டு நல்லா பயன்படுத்துகிறோம்.
ம் சரி.
மலேசியாக்காரங்களும் இப்படி செய்ய முடியும், செய்யலாமே அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம்
நானும் நினச்சிட்டு இருந்தேன், இந்த பையனுக்கு எப்படி தான் எங்கே தான் ஆரம்பிக்கிறது, எப்படி புரிய வைக்கிறது, ஆரம்பிக்கிறது.
சொல்லித்தேன் புரிய வைக்கிறது. சரி, எப்படி புரிய வைக்கிறது? சரி
அதே அது உடனே அவனுக்கு பதில் கொடுக்கல. ஏன்னா நான் நினச்சேன் அது உடனே பதில் கொடுத்தாக்கா அப்ரோச் கரெக்டாக இருக்கணும், இல்லாட்டி அவரு டிஃபெண்ட் பண்ணுவார் அப்படின்ட்டு.
சரி. ஆமாம் ஆமாம். அப்ரோச் கரெக்டாக இருக்கணும். இல்லை. ஆமாம் ஆமாம். ஆ
பரவாயில்ல. அப்புறம் இன்னொரு கிளாஸில் இன்னொரு பையன் பேசும்போது நான் கேட்டிருந்தேன், தம்பி ஸ்டூடெண்ட், ஏன்னா உனக்கு வந்து பால் எங்கேருந்து வருதுன்னு தெரியுமா அப்படின்னு கேட்டேன்.
சரி. ம் ம் சரிம்மா. ம்
நிச்சயம் எனக்கு தெரியுங்க, சூப்பர் மார்க்கெட்லேருந்து வருது.
சரி சரி. சூப்பர் மார்க்கெட்டு
சரி, நீ எல்லாத்துக்கும் தெரியும் அந்த சூப்பர் மார்க்கெட்லேருந்து வருது. சூப்பர் மார்க்கெட்டுக்கு எங்கே கிடைக்குது? அப்புறம் கொஞ்சம் நேரம் இப்படி பார்த்துட்டு, என்ன சூப்பர் மார்க்கெட் பின்னால் அவங்க செய்வாங்க
செய்வாங்க.
சூப்பர் மார்க்கெட்டுக்கு பின்னாடி ஒரு ஃபேக்டரி இருக்குது, அதோட ஃப்ரண்ட்
ஃபேக்ட்ரி மாதிரி இருக்குமா,
ஃபேக்ட்ரி இருக்கு, அது
அங்கே போய் வாங்கிக்கலாம்.
அங்கே வந்து இதே போல் வெள்ளை கலர் வேணும்னா அது தண்ணியெல்லாம் கலக்கி ஜூஸ் மாதிரி செய்வாங்களா?
செஞ்சு கொடுத்துருவாங்க. சரி,
அப்போ இதே போல் ஏன்னா பண வசதி நிறையா சிங்கப்பூரில், சிட்டி ஸ்டேட்ஸ்லாம் இதே போல் நல்லா, ஏன்னா அரசாங்கம் ஒரு வழியில் ஒரு லாங் டேர்ம் ஸ்ட்ராட்டஜி வச்சுக்கிட்டு யூஎஸ்க்கு எல்லாம் யூஎஸ் கவர்மெண்ட்லாம் சேர்ந்து அவங்களுக்குலாம் செய்கிறதுனால அந்த ஃபைனான்ஸ் ஸ்டாக் ப்ரோக்கிங் அதெல்லாம் கொஞ்சம் திறமையாக இருக்கிறதுனால.
அவ்வளோதான். ம் ம் சரி சரி சரி.
ஆனால் பெரும்பாலும் ஸ்பெக்குலேஷனில் இவங்களுக்கு புரியாது.
ம்
ஒரு நீண்ட காலத்தில் சாப்பாடு வந்து ஒரு செக்யூர் இல்லாட்டி இந்த நாகரிகம் எங்கே தாங்கும்
ஆமாம் ஆமாம். தாங்க தாங்க.
இப்போ pass on what he done on this same topic
அப்படிங்களா? நீங்கள்
எழுதியிருக்காரு அவர். வேளாண்மை.com ஆர்டிகிள் படித்தேன்.
அப்படிங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஆ
என்ன தலைப்பு நான் சொல்லியிருக்கேன் அவருக்கு.
அதாவதுங்க, செல்லும் இடமெல்லாம் செல்ஃபோன் டவர்கள்,
பள்ளிகளில்
ஆ சொல்லுமா.
சரிங்களா? அப்புறம் bus stand expansion, railway station expansion எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அக்ரிகல்ச்சர் லேண்டு தான்,
ம் ஆ
சரிங்களா? காலேஜஸ்ஸு, ஹாஸ்பிட்டல்ஸு, இந்த மாதிரி காங்க்ரீட் பில்டிங்ஸ் எது வந்தாலும் it covers the agriculture land.
ஆ takes over the agricultural land.
ஆமாம், Land.
Ah
so அந்த மாதிரி அது குறைஞ்சிட்டு வருது ஒரு பக்கம்.
ம்
இன்னொரு பக்கம் விவசாயம் செய்யறதுக்கு ஆளுங்க கிடைக்கல, நோ லேபர் ஃபோர்ஸ், அதனால் அது ஷார்ட்டேஜ் ஆகுது.
ம் ம்
இப்போ new generation they don't like the agriculture at all, because easy money மேக்கிங்க்கு வேறு மெத்தட்ஸ் இருக்குது.
ம் வேற
ஸோ அவங்க போயிடுறாங்க. ஸோ இந்த மாதிரியே போயிட்டே இருந்துச்சுன்னா சோத்துக்கு பஞ்சம் வரும்.
சரிங்களா?
ஆமாம்.
அப்போ நான் என்ன கடைசியாக எழுதி முடிச்சேன்னு கேட்டிங்கன்னா, சோத்துக்கு பஞ்சம் வந்தால் சோதனைகள் பெருகிவிடும், கொள்ளைகள் அதிகரிக்கும், கூடவே கொலைகள் சம்பவிக்கும். காலம் கடக்கும் முன்னே கண்டுகொள்ளாவிட்டால் கண்டதெல்லாம் கண் முன்னே நடந்தே தீரும். We are going to see all the atrocities just before our eyes.
அதை வந்து நம்ம விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காம விட்டோம்னா அந்த மாதிரி ஆயிரும்.
நிச்சயமா அது அதாவது அதான் அது முக்கியமாக கொடுக்காட்டி நம்ம போகிற பாதை பார்த்தாக்க அடுத்த படி அடுத்த படி அடுத்த படி இங்கே தானே வந்து சேரணும். இதை போய் ஏதாவது
எங்கே வேணால் சோத்துக்கு வேணும் இல்லைங்களா? எங்கே வேணால் நீங்கள் போங்க, எங்கே வேணால் நீங்கள் போய்க்குங்க.
ஸோ எங்கே வேணுமாலும் என்ன வேணாலும் செய்ய, ஆனால் இதையும்
கடைசியில் ஐயோ ஆமாம், அது ஒன்று. ரெண்டாவது வந்துட்டுங்க, மனிதன் வந்து மண்ணில் விளையிறத சாப்பிட்ற வரைக்கும் விவசாயத்தை மதிச்சாகணும். மண்ணில் வேற எங்காவது விளைஞ்சிருவீங்க, it's okay. கொண்டு போய் பாறை மேலே போட்டு ஏதாவது மந்திரம் பண்ணி விளைஞ்சாலோ, வீட்டு மேலே இல்லாட்டி காரை மேலே கல் மேலே போட்டு விளைஞ்சா பரவாயில்ல, மண்ணில் போட்டால் தான் விளையும்.
ம்
அதை தான் நீங்கள் சாப்பிட்டாகணும். அந்த நாள் வரைக்கும் நீங்கள் விவசாயத்தை மதிக்கலைன்னா நிச்சயமாக நீங்கள் ஒரு நாள் உட்காந்து அழுக போகிறீங்க. அதுக்காகத்தான் அவர் சொன்னார், தொழுது பின் செல்பவர்கள் பொழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் ஒன்றெல்லாம் தொழுது பின் செல்பவர். யாரை நம்ம தொழுவோம்? கடவுளை தான் தொழுவோம். இப்போ அவர் என்ன சொல்றாரு, உழவர் போய் நீ தொழு முதல்ல.
யார் சொல்கிறாங்க?
அவன் திருவள்ளுவர்
திருவள்ளுவர், உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார்,
ஓ, உழவர போய்
வாழ்வார் தொழுதுண்டு பின் செல்பவர்.
மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர்.
மற்றவங்க எல்லாரும் அவனை தொழுது பின்னால் போகணும்.
தொல் போ.
ஸோ பேசிக் ஆக்டிவிட்டி வந்து விவசாயம்.
ஆரம்பத்துலேயும் கடைசியிலையும் இதுதானே எல்லாத்தோட முக்கியமான வேலை.
முக்கியமாக.
ம்.
ஆமாம்.